சங்கீதம் 139:1. கர்த்தாவே, தாவீது சொல்லுகிறார், நீர் என்னை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறீர். சரியான? அப்போ நான் எப்படி சொல்றேன், மூன்றாவது வார்த்தை, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நான் அர்த்தம், கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். அப்பா கவனமா இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இதோட கனெக்ட் தான் வித்தியாசம் இருக்கு. என் சூழ்நிலைகளை அவர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? அறிந்து வைத்திருக்கிறார். ஆமா, அத இப்படி சொல்றேன், என்னுடைய கடந்த காலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார், இப்ப இருக்கிற சூழ்நிலை அவர் அறிந்திருக்கிறார், இனி வரும், இனி என்ன நடக்கும் என்பதை கர்த்தர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு. இதை அறிந்து வைத்தவர் வேற ஒருத்தர் இந்த உலகத்துல கிடையாது. இதை அறிந்தவர் ஒரே ஒருத்தர் தான். அவர் தான் நான் ஆராதிக்கிற இயேசு. அவர் தான் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. Very good. என் பக்கத்திலே ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் என் கூடவே, என் கூடவே. எஸ் எஸ். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல், நீர் இல்லாமல் நான். உண்மையாதான் சொல்றீங்களா? உண்மையாதான் சொல்றீங்களா? என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. சொல்லு, எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ உள்ளத்திலே இருந்து என்ன சொல்ல, வெந்து வந்து இருக்கிறதை வெளியே சொல்ல முடியாம உள்ளத்துல வச்சிருக்கிற எதுவா இருந்தாலும், பாஸ்டர்கிட்ட சொல்லாட்டாலும் யார்கிட்ட சொல்லாட்டாலும், ஆனா எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதான் அர்த்தம். நான் கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன் அப்படின்னா சூழ்நிலை எல்லாவற்றையும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அறிந்திருக்கேன். ஒரு காரியம் நடந்துச்சுன்னா, ஒரு ஸ்கூல்லையோ காலேஜில் ஒன்று நடந்துச்சுன்னா, நம்ம ஒரு ஆள் இப்போ வியாதியாக இருக்குது, இல்லைன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிட்டு, ஒரு சின்ன இது, உடனே நம்ம யார்கிட்ட கேட்போம்? கூட இருக்கிற ஆள்கிட்ட தான் கேட்போம். ஏன்னா கூட இருக்கிற ஆளுக்கு தான் அந்த நபருக்கு என்ன நடந்துன்னு தெரியும், அப்படிதானே? அப்போது ஆண்டவர் சொல்கிறா நான் கூட இருக்கிறேன் அப்படின்னா, அப்போ என் கூட இருக்கிற அவருக்கு தான் தெரியும் என்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அறிந்திருக்கிறார். புரிகிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னோட அந்தரங்கங்களும் அவருக்கு தெரியும்.
அதனால நான் உமக்கு மறைவாக எங்கே போவேன்? நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர். ஏன்னா என் நிலைமைகளை அறிந்த ஒரே ஒருத்தர் அவர் ஆண்டவராக இயேசு மட்டும்தான். அவர் கூட இருக்கிறான்னு அர்த்தம் அவர் என் சூழ்நிலைகளை என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? அறிந்து வைத்திருக்கிறார்.